Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ்நாட்டு அரசியல்ல பயங்கர திருப்பமா அதிரடி மாற்றங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் நேத்து யாரும் எதிர்பாராத விதமாக தளபதி விஜயனுடைய தந்தை SAchandrasekar அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல அவர் பேசின அந்த speech தான் இப்போ பல்வேறு சர்ச்சைகளை உண்டாக்கியிருக்கு. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு விதமாக இதை பேசுறாங்க. ஸோ அதை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசின பேச்சு அப்படி. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துல தெரிவு பண்ணுங்க, ஓகேவா? அதாவது தளபதி விஜயோடைய தந்தை SA Sekar அவர்களை தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு பதவியும் கொடுத்து சேர்த்துக்கல. அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அவருடைய தந்தையாக தான் அந்த கட்சி நிகழ்வுல கலந்துப்பாரு தவிர அவர் வேணா வாலண்டியரா அந்த கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்ந்திருக்கலாம். ஆனா விஜய் எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கல, கட்சியில எந்த ஒரு இதுவுமே வைக்கல, எந்த ஒரு முடிவுமே அவருடைய அப்பாவுக்கு எடுக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க. அவரை மட்டும் இல்ல, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியில எந்த உரிமையும் இல்லாம விலக்கி வச்சு தான் விஜய் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு 100% கரெக்டான ஒரு தூய அரசியல், ஓகேவா? ஏன்னா அவர் எதிர்த்து அரசியல் பண்றது என்ன சொல்லி அரசியல் பண்றாரு, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க மன்னராட்சி பரம்பரை பண்றீங்க அப்படின்னு சொல்லி தான் திமுக விமர்சனம் பண்ணும் போது எந்த காரணத்திலும் அதுல வந்து ஃபேமிலி சார்ந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்காரு. அது ஒரு குட் டிசிஷன் நான் சொல்லுவேன், ஓகேவா? இப்போ latest ஆ உங்களுக்கு தெரியும், தளபதி விஜய் அவர்கள் தலைமையில எந்த ஒரு அவர் எதிர்பார்த்த கூட்டணி அமையாம இதுவரைக்கும் தனியா இருக்காரு. இதுக்கப்புறம் அமையலாம் மேபி, ஓகேவா? சோ இந்த சமயத்துல தான் நேத்து தளபதி விஜயோட தந்தை SA Chandrasekar அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அதாவது congress அமைப்பு சொல்றாரு. congress எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா? எவ்வளவுக்குள்ள பவரா இருந்தா அதுக்கு வரலாறு என்ன தெரியுமா? அதுக்கு பெரிய ஒரு வரலாறே இருக்கு. அவங்க அந்த நாட்டுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த கட்சி. அப்படிப்பட்ட கட்சி, அவ்வளவுக்குள்ள பவரா இருந்த கட்சி இப்போ ஒரு கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொடுத்து கூட்டணியில இருந்து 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 பவரை இழந்து இருக்கு, தோய்வடைஞ்சு போய் இருக்கு. சோ அப்படிப்பட்ட கட்சிக்கு விஜய் அவர்கள் பவரை கொடுக்கன்னு சொல்றாரு. அப்போ யோசிக்க வேண்டியது யாரு? அவங்க தான் யோசிக்கணும், யோசிச்சு கூட்டணி சேரணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துறாரு. அதுலயே அவர் சொல்லிக்கிறாரு, நான் வந்து கட்சியில எந்த ஒரு பதவியும் கிடையாது, என்கிட்ட என்னப்பா கேட்க கேட்டுட்டு தான் அவர் தன்னுடைய கருத்தை சொல்றாரு, ஓகேவா? இது வந்து விஜயோட கருத்தா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இங்க உள்ள சில ஊடகங்கள் எப்படி எடுத்துப்பாங்க? அதாவது விஜய்க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்பட்டு இருக்காரு, அவர் எதிர்த்து அவர் நினைச்ச காரியம் நடக்கலன்னு உடனே அவர் வந்து சொல்ல முடியாத விஷயத்த தன்னுடைய தந்தை வாயிலாக இப்படி வெளிப்படுத்துவாரோ, வெளிப்படையாக கூட்டணிக்கு congress வரணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க, அதை தெரிவிக்கிறாங்க, அப்படிதான் அதை பார்க்க முடியும்னு சொல்லி பேசுறாங்க. இதை பார்க்கும் போதுல நமக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதாவது அவ்வளவுக்குள்ளவா விஜய் அவர் கட்சி இறங்கி போயிட்டு அதாவது கூட்டணிக்கு வந்தா தீரணும், congress வரணும்னு விட அப்படியே கேட்கற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இல்ல நான் தெரியாம இருக்கிறேன் மிஸ்டர் சந்திரசேகர் அவர்களே, காங்கிரஸ்க்கு பவரை கொடுக்கறதுக்கு அந்த congress கட்சியை தூக்கி நிப்பாட்டுறதுக்காக உங்களுடைய மகன் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. என்ன பேச்சு பேசுறீங்க? இல்ல இவ்வளவு நாளா ஏன் வந்து பாத்தீங்கன்னா விஜய் உங்களை கட்சியில சேர்க்காம வெளியே நிப்பாட்டி இருக்காரு அப்படின்னா எனக்கு இப்பதான் புரியுது அதனுடைய காரணம். ஏன்னா இப்படி அவசரம் கொடுக்காம நீங்க நிறைய விஷயங்களை பேச போய் அதனால ஒரு சர்ச்சையை உண்டாக்கி அவருக்கு அது களங்கமா போய் தான் அவங்களை வந்து தடுத்து நிறுத்தி நிப்பாட்டி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு தெரியுது. என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன வரலாறு உங்க காங்கிரஸுக்கு?
முதல்ல congress தான் நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து சொல்றீங்க. சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த கட்சி அவங்க மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வரலாறு அப்படி எழுதப்பட்டிருக்கு. அதாவது காங்கிரஸ்காரங்க இருக்காங்கல்ல, காந்தி நேரு, இவங்க தான் பாத்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க அஹிம்சை வழியில அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய இன்னொரு வரலாறு வெளியே தெரியப்படாம மூடப்பட்டிருக்கு. அதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய வரலாறு. அவரால் அந்த ஆக்ரோஷமான அந்த எழுச்சினாலதான் ஆங்கிலேயர்கள் கடைசியில அவரை வந்து எதிர்க்க முடியாம அந்த நம்ம நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடுத்து போகும்போது இவங்க கையில கொடுத்து போயிட்டாங்க. இதுதான் இது வந்து ஏகப்பட்ட வரலாறுல தெரியாம மறைக்கப்பட்டிருக்கு சதி வரலாறு. அது மீண்டு வரணும். ஓகே, இல்ல நான் தெரியாம இருக்கிறேன். congress அப்படி என்ன பெரிய அளப்பரியான பெரிய சாதனைகளை படைத்த கட்சி, தமிழ்நாட்டுக்கு அப்படி என்ன பெரிய நன்மையில பண்ணிட்டாங்க? இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைகளும் மூல காரணமே congress தான். ஈழத்தமிழ் கொல்லப்பட்டதுக்கு முழு காரணமே congress தான். அப்படிப்பட்ட congress, தமிழருக்கு எதிரான அந்த கட்சி, உங்க மகன் கூட புதுசா ஆரம்பிச்ச உங்க மகன் கூட சேர்றதும் அப்படிங்கிறத உங்களுக்கு என்ன அவ்வளவுக்குள்ள ஒரு ஆசை? இல்ல, இது இவருக்கு மட்டும் கிடையாது. தமிழை வச்சுக்கிறதுல சில பேருக்கு இந்த ஆசை இருக்கு. விஜயனுக்கு மேபி இருக்கலாம், congress கூட சேரணுங்கிற கூட இருக்கலாம் நினைக்கிறேன். உண்மையிலே congress வந்து பாத்தீங்கன்னா, நான் இப்ப சொல்றேன், தமிழை வச்சுக்கிறதுல இணைஞ்சு அப்படின்னா இளைஞர்கள் நிறைய பேருடைய ஓட்டுங்கிறது தமிழ் வச்சுக்கிறதுக்கு விழாம போகும். இது உண்மை, ரசமான உண்மை. இப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா, congress முழுக்க முழுக்க தமிழருக்கு எதிரான ஒரு கட்சி. ஏன்னா ஈழத்தை தமிழர் கொல்லப்பட்டதுக்கு முக்கியமான மேல இருந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம அதுவும் எதிராளிகள் துணை போன அந்த கட்சி எப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழருக்கு நல்லது பண்ணும்? ஸோ இந்த இடத்துல ரொம்ப வந்து அடி வாங்குவாங்க. அதனால விஜய் அவர்கள் ரொம்ப நிதானிச்சு முடிவுகள் எடுக்கணும். ஏன்னா எவ்வளவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திமுக நம்ம வந்து விமர்சிக்கிறோம். திமுக வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கு, அப்பதான் வந்து ஈழத்துல தமிழர் கொல்லப்பட்டுச்சு, ஸோ இவங்க எதுவுமே உதவி பண்ணல சொல்றாங்க. அப்ப இதே இவ்வளவுக்குள்ள நம்ம பேசும்போது மேல அந்த கட்சி congress கட்சி. ஸோ அவங்க நினைச்சிருந்தா எவ்வளவுக்குள்ள சப்போர்ட் பண்ணிருக்க முடியும், அவங்க கொத்து கொத்தா தமிழர்கள் கொல்லப்படும் போது. ஸோ அப்போ அவங்க எதுவுமே பண்ணலையே. அது மட்டும் இல்லாம இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை, இப்ப இலங்கைக்கு நம்மளுக்குடைய அந்த கட்சி பிரச்சனையாகட்டும், நம்மளுக்கும் கர்நாடக மாநில பிரச்சனைகள் எவ்வளவு பிரச்சனை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா congress ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டுச்சு. அந்த ஆட்சி காலத்துல தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த congress வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மகன் கட்சி கூட சேர்ந்தா நல்லா இருக்கும்னு அப்படி நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? இல்ல இது வந்து இதை ஏன் நம்ம இன்னைக்கு எடுத்து இவ்வளவு பேசுறோம் கேட்டீங்கன்னா, இது அவர்களுடைய எண்ணம் மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய சில பேருடைய எண்ணமாகவும் இருக்கு. ஏன் விஜயோடைய எண்ணமா congress கூட சேரலாம் அப்படிங்கிற முடிவுல இருந்தா கூட மக்களுடைய நிலைமை என்ன? இப்ப நம்மள மாதிரி ஒரு இளைஞர் யங்ஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட கட்சி ஆதரிச்சிட்டு இருக்கோம், சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்க நம்மளுடைய என்னங்கிறத தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள எல்லாம் தெரிஞ்சுக்கணும், விஜயோட குறிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ எவ்வளவுக்குள்ள பகிரப்படுறது தெரியல. ஏன்னா congress வந்து பாத்தீங்கன்னா தமிழருக்கு எதிரான கட்சி. எவ்வளவுக்குள்ள நீங்க வந்து பிஜேபி விமர்சிக்கிறீங்க, பிஜேபியால எவ்வளவுக்குள்ள கொள்கை சொல்றீங்க, அப்ப அதே மாதிரி congress விமர்சிக்கணும். congress ஏன்னா இப்போ திமுக இது வரைக்கும் விமர்சிட்டு இருந்தீங்க, அதிமுக விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா ஆட்சியில அதிகாரத்தில் இல்லாத கட்சி நம்ம அதை விமர்சிக்கணும்னீங்கல்ல, ரைட், ஓகே. ஆனா இப்போ நீங்க அதிமுக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டீங்க ஊழல் கட்சின்னு. அப்போ congress மட்டும் என்ன ஊழல் இல்லாத கட்சியா? அது மட்டும் ரொம்ப மேன்மையான ஆட்சி பண்ண கட்சியா? அதுவுமே அப்ப வேண்டாம் கட்சி. அப்ப அதையும் விமர்சனம் பண்ணும். எதுக்கு நில்லுங்க, தனியாவே நில்லுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் தனியாவே நிக்கலாம்.
அதாவது இந்த தேர்தலில் அவருக்கு சரி வரலன்னா அடுத்த ஜெயிக்கலாம். அது வந்து உங்க கையில தான் இருக்கு. நீங்க கட்சி வந்து எவ்வளவுக்குள்ள வலிமையா நிக்க போறீங்க அப்படின்ட்டு சில பேர் இப்ப சொல்றாங்க. விஜய் அவர்களுக்கு இந்த கட்சியில, அதாவது இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் வேணும், அதிகாரம் இல்லைன்னா அடுத்த தேர்தலில் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், கட்சியே இருக்காது. சீமான் வேற ரகம், அவர் வேண்டாம், அவர் தோல்வியை சந்திச்சாலும் அவருக்கு எதுவுமே இழக்கிறதுக்கு இல்லை, எதுல இல்லையுமே இல்லாட்டாலும் அவர் நிற்பாரு, இன்னும் கட்சி நடத்திட்டே இருப்பாரு. ஆனா விஜய் அவர்களால் அப்படி முடியாது. இந்த தடவை அவர் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கல, எந்த ஒரு அதிகாரத்துக்கும் வரல அப்படின்னா அவர் அடுத்த தடவை தேர்தல் இருக்காதுங்க. இதுல கொஞ்சம் யோசிக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சீமான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தோத்துட்டே இருக்க வரிசையா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனியா நிற்பேன்னு ஒரு உறுதியாக நிற்காரு. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியா நிற்கங்கிறத விஜயவேல் ஆரம்பத்தில் சொல்லவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியும் கால நிலவரம் என்னங்கிறது தெரியும். ஸோ அதனால கூட்டணி ஆட்சி அமைச்சு நிற்பண்ணார். அது நல்ல விஷயம் தான், அதை நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிக்கு ஆட்கள் இப்போ சரியானபடி வராம வேற கட்சிக்கு போயிட்டாங்க, அதுவும் ஓகே தான். நம்ம எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டாகவே அவசியம் கிடையாது. ஸோ அப்போ இப்போ தனியாக நிற்க சொல்லி தனியாக நில்லுங்க. எனக்கு ஏன்னா இப்போ நீங்க மற்ற தமிழ்நாட்டில் உள்ள சிறு சிறு கட்சிகளுடைய நீங்க வந்து கூட்டணி சேர்க்காம congress கூட கூட்டணி வச்சு நிற்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முற்றிலுமா தவறான ஒரு கணிப்பை நான் பார்க்குறேன். ஸோ அது தமிழருக்கு எதிராக நான் பார்க்குறேன். அதனால நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்க்கும்போது தமிழக கட்சிகளில் பயணிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில இருந்து சப்போர்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தோணுது? தளபதி விஜய் அவர் congress ல கூட்டணி வச்சா அது பலம் பொருந்திய கூட்டணியா இருக்குமா? அது ரொம்ப நாள் நல்லபடியா போகுமா? அது வந்து நல்ல ஒரு விஜய் அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்த மாற்றத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற ஒருத்தருடைய செயல்பாடு இப்படி congress கூட்டணி வச்சிருந்தா உங்களால் ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய கருத்துல தெரிவிக்கணுங்க. இப்ப நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருந்தாலும் சில இடங்களை நம்ம முரண்பட்டு நிற்கணும்னு கேட்டீங்கன்னா, நாம எதிர்பார்த்த இடத்துல அந்த கட்சி போகாதபடி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு கொடுக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்றாங்க, ஏன்னா எல்லாரும் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு கட்சி நடத்த முடியுமா அப்படின்ட்டு. எல்லாரும் நினைக்கிற மாதிரிலாம் ஒருத்தவங்களுக்கு கட்சி நினைக்க முடியாது, எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஆனா பொதுவான சில இதுன்னு இருக்கு. அதாவது விஜய் அவர்கள் கூட்டணி அமைச்சு நிற்க போறோம்னாரு, ரைட், ஓகே. அதுக்கு சரியான தகுந்த ஒரு கூட்டணி வரலங்கும் போது congress மேல் கட்சி கூட கூட்டணி வச்சு நாங்க நிக்கிறோங்கிறது, அதாவது congress ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன் கேட்டீங்கன்னா, congress ஆல தான் தமிழர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப அதுக்கு கருத்து சொல்றோம். ஸோ அப்படிங்கும்போது அவங்க கூட நீங்க கூட்டணி சேர்த்திக்கும் போது நீங்க மாற்றமா என்னத்தை கொடுக்க முடியும்னு எனக்கு புரியல. ஸோ இதை பார்த்துருக்க நண்பர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நேற்று SAchandrasekar அவர்கள் பேசுற அந்த speech ஐ பார்க்கும்போதும் உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிக்கிறேன், எனக்கும் தெரியும் SAchandrasekar அவர்கள் கட்சியில எந்த ஒரு அதிகார பதவியும் இல்லை. அவர் சொல்ற கருத்துங்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்து தான். ஆனா அவர் இவ்வளவு நாள் சொல்லாம இப்போ சொல்லும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது தோணுது. ஏன் நான் இதை தெளிவுபடுத்தணும்னு கேட்டீங்கன்னா, சில பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க, அண்ணா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம பேசுறீங்க, SAchandrasekar கட்சியில அதிகார பதவியில இருக்காரு, அவர் வந்து அவரு வெளியிருந்து பேசுறாரு, யாரோ ஏதோ சொல்றதுல நம்ம வந்து பொறுப்பாக முடியுமா அண்ணா அப்படி கிடையாது சொல்லுவீங்க. அதனால தான் நான் தெளிவாக முதலே சொல்லிக்கிட்டேன், அது எனக்கும் தெரியும், ஓகேவா, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு இதை ஏன் சொல்ல நினைச்சு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கருத்தை ஆழத்தமா வைக்கும் போது இதே மாதிரி ஒத்த கருத்துடைய எத்தனை பேர் இருக்கீங்க, அதாவது இங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் தளபதி விஜய் யாரோட கூட்டணி வச்சாலும் எது பண்ணாலும் எங்களுக்கு அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு முரட்டு முட்டா கொடுக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க வேற ரகம், அவங்களுக்காக நான் வந்து பதிவு போடலாம். அவங்க என்ன பண்ணாலும் ஆமோதிச்சு போகக்கூடியவங்க. இன்னொரு பக்கம் இருக்கிறவங்க விஜய் என்ன பண்ணாலும் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ட்டு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக வீடியோ போடல. நடுநிலைமையில இருந்துகிட்டு விஜய் உள்ள ஒரு மாற்றமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த உடனே புதுசாக ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்ட்டு அவரை நம்பி அவருக்காக தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணிருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம எதிர்த்து சண்டை போட்டுருக்கோம். ஸோ அந்த சமயத்துல congress ஓட கூட்டணி அமைக்கிற மாதிரி அவங்க போகும்போதுல அதுல நம்முடைய கருத்து என்னங்கிறத ஆழத்தம் திருத்தமா நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். அதனால தான் இன்னைக்கு தெரிவு பண்றேன். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதை ஏன் முதலே நம்ம தெளிவுபடுத்துன்னு கேட்டீங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டாவது அதாவது நம்முடைய ஆதரவாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத தளபதி விஜய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.